ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ பாருங்க, நான் வந்து பைபாஸ் ஒட்டி உட்காந்துட்டு இருக்கிறேன். எப்படி இடம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எத்தாப்புல ஃபுல்லாக மரம் தான், நல்லா குளு குளுன்னு காற்று வீசிட்டு ஜாலியாக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்துருக்கும்போது எனக்கு வந்து ஓல்டு மெமரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஎம் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் பைபாஸில் சாயந்தரம் நாலு மணிக்கு வந்து கம்பெனி அந்த சைடு இருக்கும், மேலே ஏறி பைபாஸ் ஏறி இந்த பக்கம் வந்து குதிச்சு பேக்கரியில் போய் டீ சாப்பிட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வந்து உட்காந்துட்டு கணக்கு பார்த்துட்டு இருப்போம், எவ்வளோக்கு தைச்சிருக்கிற அப்படின்ட்டு. ஒவ்வொரு நாளைக்கு அறநூறுவா எழுநூறுவாய்க்கு சாயந்தரமே வேலையாயிரும். ஒவ்வொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான் வேலையாயிருக்கும். பீஸ் வந்திருக்காது, பீஸ் வந்து வராது. ஒரு டேலி எடுத்துகிட்டு போவானுங்க, வரவே மாட்டானுங்க, கட்டிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு நான் புலம்புவேன், ஒரு நாளைக்கு அவங்க புலம்புவாங்க. அவங்க பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியா, ஆலிம், இளவரசன், மூணு பேரும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னா நான் இந்து, ஆலிமனை வந்து முஸ்லீமு, அவர் வந்து கிறிஸ்டின். பாருங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்கும் பாருங்கள், அவ்வளோ ஒற்றுமையாக. அது ஒரு ஜாலியாக, அது ஒரு காலம். இது என்னடா அது காத்தடிச்சு சை, ஒரு ஜாலியாக இருந்துச்சு அது ஒரு காலம். இப்போ வந்து மூணு பேருமே கம்பெனி ஃபீல்டில் இல்லை. ஆலிமனை வந்து அவங்க வீட்லேயே அவங்க அப்பா வந்து கொல்லை வச்சிருக்கிறாரு, பட்டறை, அந்த கத்தி செய்கிற பட்டறை வச்சிருக்கிறாரு, அதில் ஜாயின் பண்ணிட்டாரு. ஆரோக்கிய அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசு கம்பெனிக்கு வரக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பாத்திர வியாபாரமெல்லாம் பண்ணி அவருக்கு அனுபவம் இருக்குது, அதனால் பாத்திர கடைக்கு போயிட்டார். நான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்புக்கு வந்துட்டேன். இந்த மாதிரி மூணு பேருமே மூணு ஃபீல்டில் போயிட்டோம். இப்போ சந்திச்சுக்கிறதே முடியல. ஜெஸ்ஸுன்னா ஆர்வமாக விளையாடுவோம், ஜெஸ் போர்டு ஜெஸ்ஸு தான் அதிகமாக விளையாடுவோம். வெடி வெடி விளையாடுவோம் மூணு பேருமே, ஜாலியாக இருக்கும். அது ஒரு காலம், செம்ம ஜாலியாக இருக்கும். எல்லாமே அந்த வயசு வர வர எல்லாமே கடந்து போய் தானே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக. இந்த மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி போயிட்டு ஸ்டேஷனுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே வர சொன்னாங்க, நேற்று எங்கே சாயந்தரம் வரேன் கூப்பிட்றேன்னாங்க, கூப்பிடவே இல்லை. இன்றைக்கி போய் பார்த்துட்டு என்னென்னு பார்த்துட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் கண்டிப்பாக. எல்லோரும் சொல்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாதான் வேலைக்காகு. ஸோ சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். Bye friends.